आजकल समुद्र में हलचल कुछ ज्यादा बढ़ गई है।
அரேபியன் சீயோட வடக்கு பகுதியில் ஜனவரி நாலாம் தேதி ஒரு பல்க் கேரியர் ஒன்று பயணம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பல்க் கேரியரை திடீர்னு நாலுலேருந்து அஞ்சு பேர் அன்ஆத்தரைஸ்டாக போர்ட் பண்ணுறாங்க கையில் ஆயுதங்களோட. உடனே அந்த கப்பலோட கேப்டன் இந்த கப்பலை ஹைஜாக் பண்ண போகிறாங்கன்றது தெரிஞ்சதுக்கப்புறமா கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸும் அவரும் உடனடியாக சேஃப் ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த சேஃப் ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க பிரிட்டிஷோட ஒரு போர்ட்டல், இந்த போர்ட்டலில் பொதுவாக இந்த மாதிரி ஏதாவது கப்பலுக்கு எமர்ஜென்சி அப்படின்னா அதில் மெசேஜை போடுவாங்க. அதாவது நாலுலேருந்து அஞ்சு பேர் ஆர்ம்டு பர்சன் எங்களோட கப்பலை போர்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அப்டேட் பண்ணிவிட்டு உடனடியாக சேஃப் ரூமுக்கு போயிட்டாங்க. இந்த அப்டேட் அவர் பண்ணதுக்கப்புறமா இந்த மெசேஜுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் நேவி அரபிக் பெருங்கடல் பகுதியில் அவங்களோட பேட்ரோலிங்கை அதிகப்படுத்தியிருக்காங்க. காரணம், ஹவுதீஸ் ரெட் சீல நடக்கக்கூடிய இந்த தாக்குதலின் காரணமாக சோமாலியாவில் இருக்கிற பைரட்ஸ் வந்து இதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கடந்த ஆறு வருஷங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகமான ஹைஜாக்கிங் அட்டம்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த இடத்துல வார்ஷிப்பை நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ அதில் ஒரு வார்ஷிப்பான ஐஎன்எஸ் சென்னை இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது. இப்போ இந்த ஐஎன்எஸ் சென்னை என்ன பண்ணுச்சு, இந்த மெர்ச்சன்ட் கப்பலை மீட்டாங்களா இல்லையா, அண்ட் அரபிக் சீல இந்தியன் நேவி மறுபடியும் அவங்களோட ஆளுமையை ப்ரூவ் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் T P defence. Merchant vessel Laila Norfolk இந்த கப்பலை தான் ஹைஜாக் பண்ணியிருக்காங்க சோமாலியாவை சேர்ந்த அந்த பைரட்ஸ். இப்போதைக்கு நமக்கு அஃபீஷியலாக கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னன்னா, சோமாலியாவை சேர்ந்தவங்க தான் பைரட்ஸ் தான் இந்த கப்பலை கடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஜனவரி நாலாம் தேதி நாலுலேருந்து அஞ்சு பேர் கையில் ஸ்மால் ஆர்ம்ஸோட இந்த கப்பலை போட் பண்ணுறாங்க. போட் பண்ணதுக்கப்புறமா இந்த கப்பல் எமர்ஜென்சி மெசேஜ் கொடுக்குது. அண்ட் கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே சேஃபுக்கு போயிடுறாங்க. பொதுவாக அந்த மாதிரி பெரிய பெரிய மெர்ச்சன்ட் ஷிப்பில் ஹைஜாக்கிங் நடக்கிறப்ப க்ரூ மெம்பர்ஸை யாருமே பிணை கைதியாக பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஹைஜாக் பண்ண போகிறாங்கன்றதை தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே கப்பலில் ஒரு சேஃப் ரூம்னு ஒன்று இருக்கும். அந்த சேஃப் ரூமுக்குள்ளே போய் அவங்கள அவங்களே லாக் பண்ணிக்குவாங்க. இந்த சேஃப் ரூமை அவ்வளோ சீக்கிரமாக உடைக்க முடியாது. ஹைஜாக்கர்ஸ் அவங்க கிட்ட இருக்கிற கன்னு, கிரனேடுன்னு ஸ்மால் ஆர்ம்ஸ் எதை பயன்படுத்தினாலும் சேஃபு ஓப்பன் ஆக வாய்ப்பே கிடையாது. அண்ட் ஒன்ஸ் இந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே சேஃபுக்குள்ளே வந்துட்டாங்க, சேஃபை லாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி இந்த கப்பலை மீட்க வர ஏதாவது ஒரு நாட்டோட போர்க்கப்பலுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கப்பலோட மரைன் கமாண்டோஸ் இந்த கப்பலில் தைரியமாக இறங்கி உள்ள கண்ணில் படுறவங்க எல்லாரையுமே ஹைஜாக்கர்ஸாக கன்சிடர் பண்ணி அவங்கள ஒன்று சரண்டர் பண்ண வைப்பாங்க, இல்லை ரெசிஸ்ட் பண்ணாங்க, துப்பாக்கி வச்சு அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள முடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் ஸ்டாண்டர்டாக நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ். இந்த ப்ரொசீஜர் படி இந்த கப்பலில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே சேஃபுக்கு போய் பத்திரமா லாக் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இவங்க சேஃபுக்கு போக முடியாமல் யாராவது ஒன்று ரெண்டு பேரை பிணை கைதியாக இவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்மளோட மரீன் கமாண்டோஸ் உள்ள இறங்க முடியாது. காரணம், அவங்க ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கினாலே இவங்க போட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த டைமில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெர்ச்சன்ட் கம்பெனிக்கும் இந்த ஹைஜாக்கர்ஸுக்கும் நடுவில் ஏதாவது டீல் பேசுவாங்க. டீல் பேசி ஏதாவது பணம் கொடுக்குறோம், அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி பிரச்சனைகள் போகும். பட் இந்த குறிப்பிட்ட கேஸை பொறுத்த வரைக்கும் கப்பலுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே சேஃப் ஹவுஸுக்கு போயிட்டாங்கன்ற செய்தி நமக்கு தெரிஞ்சிட்டதுனால நம்ம மரைன் கமாண்டோஸை பயன்படுத்தி இங்கே இருக்கிற பைரட்ஸை ஈஸியாக நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ அதை தான் இந்தியன் நேவி ஃபாலோ பண்ணாங்க. இந்த கப்பலை ஹைஜாக் பண்ணது ஜனவரி நாலாம் தேதி. ஜனவரி நாலாம் தேதியே இந்த கப்பலோட ஃபஸ்ட்டு கான்டாக்டை நம்மளோட மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட் எம்பிஏ அப்படின்னு அழைக்கப்படுற ஏர்கிராஃப்ட்ஸை நம்ம பயன்படுத்துவோம். இது வந்து பி எயிட் பொசைடானாக இருக்கலாம், இல்லை டானியர் ஏர்கிராஃப்டாக இருக்கலாம். இதில் ஏதோ ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து இந்த கப்பலோட விஷுவலாக கான்டாக்ட் வைக்குது, ரேடியோ கம்யூனிகேஷன்லையும் ஈடுபடுது. அந்த ரேடியோ கம்யூனிகேஷன்லேயே தெளிவான ஒரு வார்னிங்கை அங்கே இருக்கிற பைரட்ஸுக்கு கொடுத்துட்டாங்க. உங்களோட பொசிஷனை நோக்கி ஐஎன்எஸ் சென்னை வந்துக்கிட்டு இருக்கு, இந்தியாவோட ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல். அது வரும், வந்து அதுலேருந்து கமாண்டோஸ் உங்கள் கப்பலை போர்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே உங்களோட ஆயுதங்களை போட்டுட்டு சரண்டர் ஆயிருங்க, ரெசிஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களை எலிமினேட் பண்ணிடுவோன்னு சொல்லி ஹெவியான வார்னிங் இந்த மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்ட்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நம்மளோட இந்தியன் நேவியோட அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ட்விட்டர் அக்கௌண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வார்னிங்கை கொடுத்ததுக்கப்புறமா அந்த ஐஎன்எஸ் சென்னை அப்படின்ற டெஸ்ட்ராயர் வர வரைக்கும் இந்த மெர்ச்சன்ட் நேவி கப்பலை அதோட கண்காணிப்பிலே வச்சிருக்கு இந்த ஏர்கிராஃப்ட். இப்போ இந்த ஏர்கிராஃப்டை தாண்டி இந்த இடத்துல நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கின எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொமாலியாவிலேருந்து முந்நூறு நாட்டிக்கல் மைல் தூரத்தில் இருக்க இந்த கப்பலை கண்காணிக்கிறதுக்கு நம்ம இந்த எம்கியூ நைன் ரீப்பர்ஸை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இதோட சர்வைலன்ஸு, அப்புறம் டானியர் ஏர்கிராஃப்டோட சர்வைலன்ஸ்னு சொல்லி எல்லாமே நமக்கு பக்காவாக கிடைச்சதுக்கப்புறமா இந்தியன் நேவி சைட்லேருந்து ஜனவரி அஞ்சாம் தேதி, அதாவது காலையில் வாக்கில் ஒரு சில வீடியோஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த கப்பல் வந்து இதுதான், இந்த கப்பலை நாங்கள் பாதுகாப்பாக மீட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நியூஸை வெளியிட்றாங்க. ஸோ இந்தியன் நேவி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐஎன்எஸ் சென்னை வந்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து மரீன் கமாண்டோஸ், மார்க்கோஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாருமே வேர்ல்டே the best அப்படின்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு இவங்க பெஸ்ட் அப்படின்னா, ஒபாமா இந்தியாவுக்கு வரப்போ ஸ்பெசிஃபிக்காக அவங்க மரீன் கமாண்டோஸ் கிட்டேருந்து எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும்னு கேட்டாங்க மார்க்கோஸ் யூனிட்டு. அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸான அவங்க, அந்தளவுக்கு இவங்களோட ட்ரைனிங் ரொம்ப விகரஸாக இருக்கும். Well trained commandos Indian special ஃபோர்ஸஸ்லேயே இவங்க தான். ஸோ இந்த கமாண்டோஸ் வந்து இந்த கப்பலில் போட் பண்ணுறாங்க. போட் பண்ணி இந்த கப்பலில் எந்த ஒரு அட்டாக்கர்ஸுமே இல்லை அப்படின்றத உறுதி செய்கிறாங்க ஜனவரி அஞ்சாம் தேதி மூன்றரை மணிக்கு. ஸோ அட்டாக்கர்ஸ் யாருமே இல்லை, இந்த கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே மீட் ஆச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கப்பலில் பதினஞ்சு இந்தியன்ஸ் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே பத்திரமா மீட்டு இந்த கப்பலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்கும் இல்லையா, ஏன்னா கப்பலை வந்து இவங்க சேஃப் ஹவுஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதோட சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸு, அப்புறம் இந்த கப்பலோட ப்ரொபல்ஷன் சிஸ்டம் எல்லாமே ஷட் டவுன் பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க. ஸோ இதை வந்து திருப்பி ஆன்லைனுக்கு கொண்டு வரதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸையும் இந்தியன் நேவியோட ஐஎன்எஸ் சென்னையில் இருக்கிற டிஸ்ட்ராயர் க்ரூ மெம்பர்ஸ் இந்த கப்பலுக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கப்பல் இதுக்கப்புறமா பெஹ்ரைனை நோக்கி போகும். இப்போ இந்த இன்சிடென்ட்லேருந்து நமக்கு தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் நேவி ஒரு பேப்பர் ரவுடி இல்லை அப்படின்றது தான். ப்ராப்பராக ட்ரெயின்டாக ப்ரொஃபஷனலாக நடந்திருக்காங்க. இந்த கப்பலோட அட்டாக்கை பற்றி அந்த போர்ட்டலில் போட்டதாக இருக்கட்டும், அதுக்கடுத்து இந்த கப்பலை கண்காணிக்கிறதுக்கு உடனடியாக அவங்களோட ஏர்கிராஃப்ட் அசிஸ்ட்டை கொடுத்ததாக இருக்கட்டும், எம்கியூ நைன் ரீப்பரை பயன்படுத்தினதாக இருக்கட்டும், maritime patrol aircraft P eight பொசைடானை பயன்படுத்தியிருக்கோம். அண்ட் கடைசியாக நம்மளோட ஐஎன்எஸ் சென்னை வந்து அதுலேருந்து மரீன் கமாண்டோஸ் இந்த கப்பலில் போட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப இந்தியன் நேவி ஒரு ப்ரொஃபஷனலான நேவி அப்படின்னு சொல்லி நமக்கு வெளிப்படையாக தெரியுது. இதில் வந்து யாருமே சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்மளே நேரடியாக பார்த்துட்டோம் அந்த ஆக்ஷன் மூலமாக. ஸோ இந்த ஆக்ஷன் மூலமாக நம்மளோட எதிரிகளுக்கும் சரி அமெரிக்கன்ஸுக்கும் சரி ஒரு விஷயம் நல்லா புரியும், இந்தியன் நேவியோட தேவை எந்த அளவுக்கு அரபிக் பெருங்கடலில் இருக்குது அப்படின்னு. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த இடத்துல நம்ம ஒரு கன்சிடரேஷனில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, இந்த குறிப்பிட்ட கப்பலில் பதினஞ்சு இந்தியன்ஸ் இருந்ததுனால மட்டுமே இந்த கப்பலை ரெஸ்கியூ பண்ணல. டிசம்பர் பதினாலாம் தேதி இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வேற ஒரு கப்பலுக்கு நடந்துச்சு. அந்த டைமில் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜுரிடு பர்சனை கூட இந்தியன் நேவி வந்து ஹெலிகாப்டர் மூலமாக இவாக்குவேட் பண்ணுச்சு. ஆனால் அந்த கப்பலில் இருக்கிற யாருமே இந்தியன்ஸ் கிடையாது. ஸோ இந்த ஆன்டி பைரசி ரோலில் ஈடுபடக்கூடிய கப்பல்கள் பாரபட்சம் பார்க்காம எந்த நாட்டோட மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்கு போகிற கப்பலாக இருந்தாலும் சரி, அதை பாதுகாக்கணும். அதுதான் இந்த பேக்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரூலு. ஆனால் இந்த முக்கியமான ரூலை சமீபத்தில் நம்மளோட சீனர்கள் சீன கப்பற்படை ஃபாலோ பண்ணுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க வேணும்னே ஃபாலோ பண்ணலையா, இல்லை ஃபாலோ பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அவங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. அண்ட் கடைசியாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த குறிப்பிட்ட அட்டாக்குக்கு அப்புறமா கப்பலில் எந்த அளவுக்கு இன்சூரன்ஸ் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றத ப்ளூம்பர்க் வந்து ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் படி எட்நூறு கோடி ரூபா அப்படின்ற ஒரு கப்பலுக்கு நாலு கோடி ரூபா இன்சூரன்ஸ் வந்து அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அட்டாக்ஸுக்கு முன்னாடி ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டில் இருந்த அந்த இன்சூரன்ஸ் ரேட்டு இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அஞ்சு சதவீதம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் இந்த அஞ்சு சதவீதமுமே இந்த குறிப்பிட்ட ஏரியாவில் ஆப்ரேட் பண்ணுற கப்பல்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த எட்நூறு கோடி ரூபா கப்பல் அந்த நாலு கோடி ரூபா தொகையை எப்போ கட்டுவாங்க அப்படின்னா அந்த மொத்த வாயேஜுக்கும் சிங்கிள் பேமெண்ட்டாக கொடுப்பாங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பகுதியை தாண்டி வராங்க, திருப்பி மறுபடியும் அந்த பகுதியை தாண்டி போகிறாங்க அப்படின்னா ரெண்டு தடவை அவங்க பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த இன்சூரன்ஸ் ரேட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெட் சி பகுதி வழியாக மேஜர் ஷிப்பிங் ஜெயன்ட்ஸ் அவங்களோட கப்பல்களை அனுப்ப மாட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் சுற்றி போகணும்னு ட்ரை பண்ணுறப்பையும் சொமாலியன் பைரேட்ஸ் வந்து அவங்களோட ஆட்டத்தை காட்டுறப்ப இதனால் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் ரேட் அதிகமாகும். அதே சமயம் நமக்கும் ப்ராடக்ட்ஸில் ப்ராடக்ட்ஸில் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இது எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி டிஃபென்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.